Insta I D same name தாங்க, போட்டு பாருங்க. சுமி அஃபிஷியல்னு இருக்கும் பாருங்க. ஆமாம், சுமி அஃபிஷியல் தான் இருக்கும். ஹாய் ரமேஷ், எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. சிஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர், நான் வேணா சிரிக்கிறேன். சென்னை ரமேஷ். ஹாய் கலீஷ். இன்ஸ்டா ஐடியா சுமி அஃபிஷியலுங்க. Eighty three ninety three. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு துரை, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சதீஷ், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் துரை. ஹாய் முத்துப்பாண்டி. சாப்பிட்டாச்சு கலீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். ஹாய். ஆம். நாலு பொண்ணு குழந்த இருக்காங்க. ராம் யாருக்கு இன்னும் அப்படி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான்? அப்படி. ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன். ஒரு லேடிஸ் ஷாப்பிங் போது டாக் கூட்டிட்டு போ போனாங்களாம். ஏன் ஏன் தெரியலையே. ஏன்? ஹாய் ஏகே. ஏன் ஐஷு சிஸ்டர் நீங்களே சொல்லுங்க. ஹாய் அம்மா, welcome. சாப்பிட்டீங்களா? ஆமாம் துரை, டென் ஓ கிளாக் மேலே டுவெல் வரைக்கும் இருப்பேன். உங்கள் ஊர் திருச்சி தானே? ஆமாம், நான் திருச்சி தான். ஹாய் அக்கா, hi. Thanks so thank you so much.
Insta I D Sumi official eighty three ninety த்ரீங்க. அம்சு கொஞ்சம் பார்த்து பேசு. என்னாச்சு ராம்? ஹாய். உங்க ஃபாலோவர்ஸ் கேட்டு சொல்லுங்க. இங்க பாருங்க, நம்ம ஐசி சிஸ்டர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. ஒரு லேடி வந்து ஷாப்பிங் போறதுக்காக போயிருக்காங்களாம். போகும்போது அவங்க பப்பியும் கூட்டிட்டு போயிருக்காங்களாம். எதுக்குன்னு சொல்லுங்க. இதுதான் கேள்வி. ஆன்சர் சொல்லுங்க. ஹாய்க்கா. ஹாய் குணா. டிடிஎஃப் வரும்போதே கமெண்ட் ரே பண்ணிட்டே வரான்பா. எப்படி இருக்க தம்பி? ராம் என்னாச்சு? சாப்பிட்டேன் டிடிஎஃப் தம்பி. நீ எப்படி இருக்க? பாதுகா. துரைராஜ் புரியலப்பா. ராம் நிறைய போய் தேடி. என்ன ஆச்சு? ஓகே. ஹாய். நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க அபு? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓ! பெடிக்கரி வாங்க பெடிகிரி வாங்கவா? இன்னும் புரியலையே. பெடிகிரி வாங்கவா? அப்படியா சிஸ்டர்? நல்லா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன்ப்பா. Hi sky. Welcome. Thank you. Nataraj இல்ல இல்லையா? ராம் இல்லையா? வேற சொல்லு.